கான் ஃபிஷிங் அப்படின்ற அந்த கேமோட லைவ் ஸ்ட்ரீம் tamilgaming சேனல்ல பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த கேம் கான்செப்ட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சரி, இந்த கேமுக்கு ஒரு கதை எழுதலாம் அப்படின்ட்டு தோணுச்சு. அதுக்கான ஒரு முயற்சி தான் இது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்க. சேனலுக்குள்ள நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு, அதையும் செக் பண்ணி பாருங்க. இப்போ ஸ்டோரிக்குள்ள போகலாம். ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல சடனா நிறைய மக்கள் வந்து காணாம போறாங்க. காணாம போனவங்களுக்கு என்ன ஆச்சு, அவங்க எங்க போனாங்க அப்படின்ற ஒரு விஷயம் மர்மமாவே இருக்கு. அந்த ஊர் மக்கள் காணாம போனவங்களை தேடுற அந்த பணியில இறங்குறாங்க. இரவு ஆகுது. யாரோ பயங்கரமா கத்துற ஒரு சத்தம் கேக்குது. ஊர் மக்கள் எல்லாரும் எந்திரிச்சு வெளியில வந்து பாக்குறாங்க. அந்த சத்தம் இந்த ஊருக்கு பக்கத்துல இருக்க அந்த காட்டு பகுதியில இருந்து தான் கேக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த காடு சதுப்பு நில காடு, விஷ ஜந்துக்களும் கொடூர மிருகங்களும் வாழற ஒரு காடு. அதனாலேயே அந்த காட்டுக்கு யாருமே வந்து போறதில்லை. அப்போ அந்த ஊர் தலைவர் எல்லார் வீட்லயும் எல்லாரும் இருக்காங்களா அப்படின்றத பாத்துக்கோங்க அப்படின்ட்டு சொல்றாரு. அப்போ ஒருத்தவங்க ஓடி வந்து என்னோட மகனை காணோம் அப்படின்ட்டு அழுதுகிட்டே சொல்றாங்க. அப்போ அந்த ஊர் தலைவர் வேற வழியே இல்லை, நம்மள சில பேர் அந்த காட்டுக்குள்ள போயே ஆகணும் அப்படின்ட்டு சொல்றாரு. ஆனா யாருமே அந்த காட்டுக்குள்ள போக முன் வரல. இப்படியே இதை விட்டோம்னா நாளைக்கு உங்களுக்கும் அதே நிலைமை தான், யாரு வரீங்களோ இல்லையோ நான் கண்டிப்பா அந்த காட்டுக்குள்ள போக போறேன் அப்படின்ட்டு இந்த ஊர் தலைவர் சொல்றாரு. அந்த நேரத்துல சில பேர் நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு தீப்பந்தத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள போக தயாராகிறாங்க. ஒரு 10 பேர் அந்த காட்டுக்குள்ள போறாங்க தலைவரோட சேர்த்து. காட்டுக்குள்ள வித்தியாசமான சத்தம்லாம் கேக்குது. இந்த 10 பேரும் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. எல்லாரோட முகத்திலையும் பயம் வெளிப்படையா தெரியுது. அப்படி அந்த காட்டுக்குள்ள போய்கிட்டே இருக்கும்போது தூரத்துல யாரோ மயங்கி இருக்கிறத பாக்குறாங்க. யாருன்னு பார்த்தா ஒருத்தவங்க என்னோட மகனை காணோம்னு சொன்னாங்கல்ல, அவரு தான் அது. அவர் கிட்ட போயிட்டு அவரை எழுப்புறாங்க. அவர் பயத்துல கத்த ஆரம்பிக்கிறாரு. பயப்படாத, நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வாயை மூடுறாரு தலைவர். இப்போ அந்த நபர் சாந்தமாகறாரு. என்ன நடந்துச்சுன்னு அந்த நபர்கிட்ட கேக்குறாங்க. எனக்கு தூக்கம் வரலன்னு வீட்டுக்கு வெளியில நின்னுகிட்டு இருந்தேன். அப்போ ஒரு வித்தியாசமான ஒரு உருவத்தை பார்த்தேன். அந்த உருவத்தை பார்க்க ரொம்பவே பயமா இருந்துச்சு. வீட்டுக்குள்ள போயிடலாம்னு ஓடி போனேன். அப்போ அந்த உருவம் என்ன இழுத்துக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள போயிடுச்சு. அங்க நான் மயங்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே வந்து எனக்கு தெரியல அப்படின்ட்டு அந்த நபர் சொல்றாரு. இதை கேட்ட எல்லாருக்கும் பதறி போகுது. சரி, எல்லாரும் திரும்ப நம்ம கிராமத்துக்கு போயிடலாம்னு சொல்றாரு தலைவர். அந்த நேரத்துல ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்த கவனிக்கிறாரு தலைவர். அந்த இடத்துல கோப்பை வடிவுல ஒரு பாறை இருக்கு. தலைவர் அந்த விஷயத்த பாக்குறதுக்காக கிட்ட நெருங்கி போறாரு. கூட இருக்கிறவங்களாம் வாங்க இங்கிருந்து உடனே போயிடலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னேறி அந்த பாறைக்கு பக்கத்துல போறாரு. அந்த கோப்பை வடிவ கல்லுல இருந்து சட்டனா ஒரு தீ உருவாகுது. அப்ப மத்தவங்க எல்லாம் வாங்க ஓடிடலாம் அப்படின்ட்டு பயத்துல கத்துறாங்க. அப்போ அந்த நெருப்புல இருந்து ஒரு குரல் கேக்குது.
எனக்கு பசிக்குது, பசிக்குது.
அப்போ அந்த தலைவர், யார் நீ, எங்க ஊர்ல காணாம போனவங்கெல்லாம் என்ன பண்ண அப்படின்ட்டு கேக்குறாரு.
ஆமா, நான் தான் என்னோட பசிக்காக அவங்களை இரையாக்கிட்டேன்.
இப்போ அந்த 10 பேர்ல 2 பேர் பயத்தினால ஓடுறாங்க. அப்போ அந்த சாத்தான் அந்த 2 பேரை அந்தரத்துல தொங்க வைக்குது
பசிக்குது, எனக்கு பசிக்குது, இவங்களை சாப்பிட போறேன்
அப்படின்ட்டு அந்த சாத்தான் சொல்லுது. இரு, அவங்கள விட்டுடு, உன்னோட பசிக்கு நான் வேற எதனா ஒரு வழியை பண்றேன் அப்படின்ட்டு தலைவர் சொல்றாரு.
நான் இவங்களை சாப்பிட தான் போறேன்.
வேணா நிறுத்து, இன்னைக்கு இரவு மட்டும் எங்களுக்கு நேரத்தை கொடு, நாங்க காலையில ஏதாவது ஒரு வழியோட வரோம் அப்படின்ட்டு தலைவர் சொல்றாரு.
நாளைக்கு என்னோட பசிக்கு ஒரு வழி பண்ணலனா தினமும் இரவுல ஒருத்தரை நான் முழுங்கிடுவேன்
அப்படின்ட்டு அந்த சாத்தான் சொல்லுது. அந்த 2 பேரையும் இறக்கி விட்டுருது. இப்ப எல்லாரும் ஊருக்கு வந்துடுறாங்க. தலைவர் ஊர் மக்கள் கிட்ட என்ன பண்ணலான்னு யோசனை கேட்கிறாரு. எல்லாருமே பயத்துல இருக்கிறதுனால யாராலையுமே சரியா யோசிக்கவே முடியல. நம்ம சாப்பிடுற உணவையே எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அந்த சாத்தானுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்றாரு. அது மனுஷன் இல்ல, அது சாத்தான், இந்த உணவெல்லாம் அதுக்கு பத்தாது அப்படின்ட்டு தலைவர் சொல்றாரு. அப்போ தலைவருக்கு ஒரு யோசனை வருது. அந்த காட்டுக்குள்ள இருக்க அந்த குளத்துல மீன் குறையாம கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்ட்டு இவரோட தாத்தா சொல்லி இவர் கேள்விப்பட்டிருப்பாரு. நம்ம ஏன் அந்த மீனை பிடிச்சி அந்த சாத்தானுக்கு உணவா கொடுக்க கூடாது அப்படின்ட்டு தலைவர் கேட்கிறாரு. ஊர் மக்களுக்கும் இது சரியா படுது. அந்த கூட்டத்துல இருந்து ஒருத்தர் ஒரு கேள்வியை கேட்கிறாரு. இந்த யோசனை நல்லா இருக்கு, ஆனா தினமும் இந்த வேலையை யார் செய்யறது அப்படின்ட்டு தலைவரை பார்த்து அந்த கேள்வியை கேட்கிறாரு. அப்போ தலைவர் சொல்றாரு, நம்ம இந்த வேலையை எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து பண்ணலாம். ஒரு நாளைக்கு 4 பேர் இந்த வேலையை செய்யணும். மறுநாள் இன்னொரு ஒரு 4 பேர் அங்க அந்த வேலையை செய்வாங்க. அதுக்கிடையில அந்த சாத்தானை எப்படி அங்கிருந்து அழிக்கிறது அப்படின்ற வழியை நம்ம தேடலாம். அந்த சாத்தானை அழிக்கிறதுக்கான வழி கிடைக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வேற வழி இல்லை அப்படின்ட்டு தலைவர் சொல்றாரு. இந்த யோசனையை எல்லா மக்களும் ஏத்துக்கிறாங்க. இப்ப முதல் நாள் யார் போறதுன்னு முடிவு பண்ணலாம் அப்படின்ட்டு தலைவர் தேர்ந்தெடுக்கிறாரு. ஏற்கனவே நாங்க 10 பேர் அங்க போனதுனால எங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்கு. அதனால நானும் நேத்து என் கூட வந்தவங்கள ஒருத்தரும் புதுசா 2 பேரும் வரட்டும், அப்பதான் அவங்களுக்கு அங்க என்ன பண்ணணும் அப்படின்ட்டு தெரியும் அப்படின்ட்டு தலைவர் சொல்றாரு. இவங்க பிளான் பண்ண மாதிரி அந்த 4 பேர் விடியற் காலையில அந்த காட்டுக்குள்ள போறாங்க. அந்த கோப்பை வடிவில் இருக்க அந்த பாறை கிட்ட போனதும் அந்த நெருப்பு எரிய ஆரம்பிக்குது. இந்த புதுசா வந்த அந்த 2 பேர் பதறி போறாங்க.
என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
நாங்க உன்னோட பசிய போக்க உனக்கு மீன்கள் தரோம் அப்படின்ட்டு தலைவர் சொல்றாரு. அந்த சாத்தான் சிரிச்சுட்டு சரின்னு சொல்லுது
என்னோட பசி போயிடுச்சுன்னா இந்த தீ நீல நிறத்துல மாறிடும். 12 மணிக்குள்ள என்னுடைய பசிய நீங்க போக்கலனா உங்கள ஒருத்தரை நான் முழுங்கிடுவேன்.
அப்படின்ட்டு அந்த சாத்தான் சொல்லுது. எல்லாருக்குமே பயம் அதிகரிக்குது. வாங்க நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு தலைவர் சொல்றாரு. எல்லாரும் மீன் பிடிச்சு அந்த நெருப்புல போட ஆரம்பிக்கிறாங்க. போட்டுக்கிட்டே இருக்காங்க. மதியம் ஆகுது. எல்லாரும் சோர்ந்து போறாங்க. இதை கவனிச்ச தலைவர், நீங்க 3 பேரும் கொஞ்சம் ஓய்வெடுங்க, நான் கொஞ்ச நேரம் புடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு சொல்றாரு. அந்த 3 பேரும் ஓய்வு எடுக்கிறாங்க. தலைவர் மீனை புடிச்சு அந்த நெருப்புல போட்டுக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த 3 பேர் வந்துடுறாங்க. தலைவர் இப்போ ஓய்வு எடுக்கிறாரு. மீன்களை புடிச்சு புடிச்சு அந்த நெருப்புல போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு வழியா சாயந்தரம் 5 மணிக்கு அந்த நெருப்பு நீல நிறமா மாறிடுது. இந்த 4 பேருக்கும் ஒரே சந்தோஷம். அப்போ எனக்கு எந்த ஒரு உயிரும் போகாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவங்க திரும்பவும் ஊர் திரும்புறாங்க. இந்த 4 பேரும் ரொம்பவே சோர்வா இருக்காங்க. ஊர் மக்கள்லாம் இவங்களோட வரவுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியா இந்த 4 பேரும் ஊருக்கு வந்துடுறாங்க. அங்க என்னெல்லாம் நடந்துச்சு, எப்படியெல்லாம் அதை பண்ணணும் அப்படின்றத அந்த ஊர் மக்களுக்கு சொல்றாங்க. புதுசா 4 பேர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அப்ப தலைவர் சொல்றாரு, நம்ம இதை மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, அந்த சாத்தானை அழிக்கிறதுக்கான வழியையும் நம்ம தேடணும் அப்படின்ட்டு சொல்றாரு. அப்ப அந்த கூட்டத்துல ஒருத்தர் சொல்றாரு, நான் காலேஜ் படிக்கும்போது என்னோட ப்ரொஃபசர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் இந்த பேய்கள் பத்திலாம் வந்து research பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அவருக்கு இதுல பயங்கரமான ஒரு நாலேஜ் இருக்கு, அவர்கிட்ட நம்ம உதவி கேட்கலாம் அப்படின்ட்டு சொல்றாரு. தலைவருக்கும் இது சரின்னு தோணுது. நம்ம நாளைக்கே போயிட்டு அவரை பார்க்கலாம் அப்படின்ட்டு தலைவர் சொல்றாரு. இப்ப மறுநாள் விடியற காலையில அந்த 4 பேர் அந்த காட்டுக்குள்ள போறாங்க. தலைவரும் அந்த இன்னொரு ஒரு நபரும் அந்த ப்ரொஃபஸரை பாக்குறதுக்காக வேற ஒரு ஊருக்கு போறாங்க. அந்த ப்ரொஃபஸரோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க அந்த ப்ரொஃபசர் கிட்ட எல்லா விஷயங்களும் வந்து சொல்றாங்க. அப்போ அந்த ப்ரொஃபசருக்கு அது என்ன வகையான சாத்தான் அப்படின்றது தெரிய வருது. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு உதவி பண்றதா ஒத்துக்கிறாரு. அந்த ப்ரொஃபசரோட பேரு ஷர்மா. ஷர்மா கிளம்பி இந்த கிராமத்துக்கு வந்துடுறாரு. இவங்க இந்த ஊருக்கு வர்றதுக்கு இரவு 11:50 ஆயிடுது. இப்ப அந்த தலைவர் இங்க வரும்போதுதான் அந்த 4 பேர் வந்து திரும்பி வரல அப்படின்றது தெரிய வருது. தலைவருக்கு பயம் அதிகமாகுது. அந்த 4 பேருக்கும் எதுவும் ஆகியிருக்க கூடாது அப்படின்ட்டு மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த காட்டுக்கு சிலரை கூட்டிக்கிட்டு போறாரு. அங்க ஷர்மாவும் வந்து போறாரு. அந்த காட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கும்போது அந்த 4 பேர்ல 3 பேர் அலறி ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள நிறுத்தி என்னன்னு கேட்கும்போது, நாங்க காலையில இருந்து மீன் பிடிச்சி அந்த நெருப்புல போட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்துல அந்த குளத்துல இருந்து ஒரு பெரிய முதலை வந்துடுச்சு. அந்த முதலைக்கு பயந்து நாங்க ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நேரமா அந்த முதலை அங்க இருந்து போகவே இல்லை. ஒரு வழியா சாயந்தரம் தான் அந்த முதலை அங்க இருந்தே போச்சு. நாங்க எங்களால முடிஞ்ச வரைக்கும் அந்த மீன்களை பிடிச்சு அந்த நெருப்புல போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்படியே இரவு ஆகிடுச்சு. ஆனா அந்த நெருப்பு நீல நிறத்துல மாறவே இல்லை. அந்த நேரத்துல எங்களோட பின்னாடி ஏதோ ஒரு உருவம் நின்னுக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. அந்த உருவம் என்னை தூக்கிட்டு அந்த குகைக்குள்ள போயிடுச்சு அப்படின்ட்டு அந்த 3 பேரும் சொல்றாங்க. மத்தவங்க எல்லாம் உடனே போயிட்டு அந்த குகைக்குள்ள பாக்குறாங்க. குகைக்குள்ள யாருமே இல்ல. அப்பதான் ஷர்மாக்கு இந்த விஷயத்தோட தீவிரம் புரிய ஆரம்பிக்குது. ஷர்மா அந்த கோப்பை வடிவுல இருக்கிற அந்த பாறையெல்லாம் போயிட்டு பாக்குறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் அந்த ஊருக்கு திரும்பி போயிடுறாங்க. அங்க போயிட்டு எல்லாரும் ஷர்மாவை கேக்குறாங்க, எதனா ஒண்ணு பண்ணி அந்த சாத்தானை அழியுங்க, எங்களால முடியல அப்படின்ட்டு அந்த ஷர்மா கிட்ட கேட்கும்போது, அந்த சாத்தானை அழிக்க முடியாது, ஆனா அந்த சாத்தானை அடக்கி வைக்கலாம் அப்படின்ட்டு சொல்றாரு. நான் அதுக்காகவே ஒரு ரசாயனத்தை கண்டுபிடிச்சிருக்கேன், அது அந்த சாத்தானோட சக்தியை கட்டுப்படுத்தும் அப்படின்ட்டு சொல்றாரு.
எனக்கு இந்த மாதிரி நடந்த அந்த விஷயம் வந்து அவனோட பெற்றோர்களுக்கு வந்து தெரிய வருது. அவங்க கதறி அழுகுறாங்க. எல்லாரோட முகத்திலையும் ஒரு சோகம். அப்போ ஷர்மா வந்து இதை நம்ம நாளைக்கே பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்றாரு. நாளைக்கு போக போற அந்த 4 பேர்ல நானும் வரேன் அப்படின்ட்டு ஷர்மா சொல்றாரு. யார் யார் போக போறது அப்படின்றத தலைவர் வந்து தேர்ந்தெடுக்கிறாரு. நானும் ஷர்மாவும் போறோம், எங்க கூட அந்த முதல் நாள் போன அந்த 2 பேர் வாங்க அப்படின்ட்டு சொல்றாரு. மறுநாள் விடியற் காலையில இந்த 4 பேரும் அந்த காட்டுக்குள்ள போறாங்க. ஷர்மா வந்து அவர் கையில ஒரு பாட்டில் இருக்கு. அந்த பாட்டில் ஒரு வித்தியாசமா இருக்கு. அந்த பாதி ஏதோ ரசாயனம் வந்து இருக்கு அந்த பாட்டிலுக்குள்ள. இன்னொரு ஒரு சின்ன ஒரு பாட்டிலும் வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்குள்ளேயும் ஏதோ ஒரு ரசாயனம் இருக்கு. இந்த 2 பாட்டிலையும் வந்து எடுத்துக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள எல்லாரும் வந்து போறாங்க. வழக்கம் போல மீன்களை புடிச்சு புடிச்சு அந்த நெருப்புல போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தலைவர் கேட்கிறாரு, இந்த விஷயத்தை எப்ப பண்ணணும் அப்படின்ட்டு கேட்கும்போது, நம்ம இந்த விஷயத்த பண்றதுக்கு அந்த சாத்தான் ரொம்பவே சாந்தமா இருக்கணும் அப்படின்ட்டு சொல்றாரு. அப்போ அந்த சாத்தானோட பசியை அடக்கினாதான் இந்த விஷயத்த நம்ம பண்ண முடியும் அப்படின்றது எல்லாருக்கும் வந்து தெரியுது. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா அந்த மீன்களை புடிச்சு புடிச்சு அந்த நெருப்புல வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாருக்கும் கொஞ்சம் டயர்டா இருக்கு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த மீனை பிடிச்சி போடுறாங்க. ஒரு 7 மணிக்கு அந்த நெருப்பு நீல நிறத்துல மாறுது. இதுதான் சரியான நேரம் இந்த சாத்தானை அடக்கிறதுக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு அவர் சின்னதா வச்சிருந்தாருல ஒரு பாட்டில், அந்த பாட்டிலை எடுத்து அந்த கோப்பைக்குள்ள போடுறாரு. அந்த சின்ன பாட்டில் உடைஞ்சு அந்த ரசாயனம் அந்த நெருப்புல கலக்குது. அப்போ அந்த நெருப்போட அளவு ரொம்பவே குறையுது. இப்போ அந்த பெரிய பாட்டிலை ஓபன் பண்றாரு. அதுல இருந்து வித்தியாசமான ஒரு வாசனை வருது. இப்போ அந்த சாத்தான் ஒரு புகையா வந்து அந்த பாட்டிலுக்குள்ள போகுது. அப்ப ஷர்மா இன்னொரு ஒரு பாட்டில அவர் பேக்ல இருந்து எடுக்கிறாரு. அந்த ரசாயனம் பச்சை நிறத்துல இருக்கு. அத அந்த பாட்டிலுக்குள்ள ஊத்திட்டு உடனே அந்த பாட்டில க்ளோஸ் பண்ணிடுறாரு. இதுக்கு மேல இந்த சாத்தானால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு சொல்றாரு. எல்லாருக்கும் பயங்கர ஒரு சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் திரும்பவும் அந்த கிராமத்துக்கு போறாங்க. கிராம மக்கள் கிட்ட எல்லாம் வந்து இந்த விஷயத்த சொல்றாங்க. கிராம மக்களுக்கு எல்லாருக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இப்போ இதை என்ன பண்ண போறீங்க அப்படின்ட்டு அந்த ஊர் தலைவர் கேட்கிறாரு ஷர்மா கிட்ட. இப்போ ஷர்மா, இதை வச்சு நான் கொஞ்சம் research பண்ண வேண்டியது இருக்கு, இதை நானே எடுத்துட்டு போறேன் அப்படின்ட்டு அவர் அந்த பேக்ல அதை பத்திரமா வச்சு எடுத்துட்டு போயிடுறாரு. இந்த சாத்தான் இந்த ஊர்ல பல இழப்புகளை ஏற்படுத்திருச்சு. இப்பதான் இந்த ஊர் மக்கள் நிம்மதியா இருக்காங்க. இங்கேயே இந்த கதை முடியுது. கதை எப்படி இருந்துச்சு அப்படின்றத comment ல சொல்லுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சேனலுக்குள்ள நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு, அந்த ஸ்டோரிஸையும் போய் பாருங்க. இப்போ ரீசெண்டாக கலித்ரானா அப்படின்ற ஒரு ஸ்டோரி சீரீஸ் போய்கிட்டு இருக்கு. 7 எபிசோட் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய எபிசோட்ஸ் இருக்கு கலித்ரானால. அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு கதை. பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி இந்த ஸ்டோரி வந்து இருக்கும். ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருன்னா வந்து ஸ்டோரிஸ்லாம் வந்து பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. நன்றி.